ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது சிட்டில உள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு மருத்துவமனை. அந்த சிட்டிலேயே உயர்ந்த ஒரு கட்டிடம். அதே போல பல மனிதர்களோட வாழ்க்கைக்கும் மரணத்துக்கு இடையே நடக்கிற போராட்டம் தான் அந்த ஹாஸ்பிட்டல். அப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு ஹாஸ்பிட்டல். அந்த மருத்துவமனையில ஏராளமான மருத்துவர்களும் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த மருத்துவமனைக்கு ஏற்ற மாதிரி ஒரு டீ கடை இருக்கு. அந்த டீ கடை ராம்லால் என்ற ஒருத்தர் வந்து வச்சிருக்காரு. அவருடைய மகன் ரவி. மருத்துவமனையில யாருக்காவது டீ கேட்டாங்கன்னா டீ எடுத்து கொண்டு குடிப்பான். அதே போல மருத்துவமனைக்கு வரவங்களுக்கும் டீ வந்து கொடுக்கறது தான் அவனுடைய வேலை. இப்படியே அவனுடைய வாழ்க்கை போயிட்டு இருக்கு. இப்பதான் ஒரு நாள் அவருடைய அப்பா அவரிடம் கேட்கிறாரு, நான் தான் டீ போட்டு போட்டு என் கை தேஞ்சிருச்சு, நீனாவது இந்த ஹாஸ்பிட்டலை என்னைக்காவது ஒரு நாள் பல உயிர்களை காப்பாற்றணும் அப்படின்னு அவர் சொல்றாரு. அதுக்கு அவருடைய மகன் ரவியும் கண்டிப்பாப்பா இது நடக்கும் அப்படின்னு அவன் சொல்றான். ஆனா விதி வேற மாதிரி திட்டமிட்டு இருக்கு. அன்றைக்கு பத்து மணி ஆகுது. பயங்கர சைரன் ஒலி, ஏகப்பட்ட கார்கள் அங்க வருது. அதாவது நிறைய பாடி கார்டும் வந்து இறங்குனாங்க. சிங்கானியா என்பவர் இறங்கி வராரு. ஆ அவருக்கு ஏகப்பட்ட மெய்காப்பாளர்கள் அவரை சுத்தி நிக்கிறாங்க. அவரு ஒரு மிகப்பெரிய அளவுல மதுபான ஃபேக்டரிகளும் ரியல் எஸ்டேட் வணிகம் அப்படின்னு மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரர். அவர் இந்த காவல்துறையே என்னுடைய இது அப்படின்னு சொல்லுவாரு. ஏன்னா அந்த அளவுக்கு அரசியல் பலத்திலிருந்து ஆளுமை பலம் வரலையும் எல்லாமே அவர் கையில இருக்கு. அவர் வந்துட்டே இருக்கும்போது நடுங்குறாரு, தளர்ந்து போய் வர்றாரு. இப்ப திடீர்னு கீழே விழுறாரு. இப்பதான் ரவி அவரை பாக்குறாரு. அவர் விழும்போது அவருக்கு என்ன பிரச்சனைன்னு அவன் கவனிக்கிறான். இந்த இடத்துல தான் அந்த ஹாஸ்பிட்டல்ல இதய அறுவை சிகிச்சை நிபுணர் மருத்துவர் கர்ணா, மூத்த மருத்துவர், அவரும் அவருடைய குழுவும் அங்கிருந்து வேகமா விரைஞ்சு வராங்க. இப்பதான் அங்க நிலைமையை கவனிக்கிறாங்க. ரொம்ப மோசமா இருக்கு. இப்பதான் அவங்க சொல்றாங்க, இவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டதுலயே இது வித்தியாசமானது. இவருக்கு இதயத்துல முழு அடைப்பு ஏற்பட்டிருக்கு. அறுவை சிகிச்சை செஞ்சாலும் அறுவை சிகிச்சை செய்யறதுக்காக பைபாஸ் செய்ய ஆபரேஷன் பண்ணி நெஞ்சை பிளக்கும் போது அவர் பாதியில இருந்து இறந்துருவாரு. அதே சமயத்துல அறுவை சிகிச்சை செய்யாம விட்டாலும் இரு நிமிஷத்துல இறந்துருவாரு அப்படின்னு அவர் சொல்றாரு. இந்த செய்தி சிங்கானுடைய மேனேஜர் உடனடியே ஓடி வர்றாரு. அவர் டாக்டரோட சட்டை பிடிச்சிட்டு அவருக்கு சிங்கானியாவுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா இந்த மருத்துவமனையே சுடுகாடா மாறிடும், ஞாபகம் வச்சுக்க, இங்க யாருமே உயிரோட போக முடியாது, அவரை கண்டிப்பா காப்பாத்தி ஆகணும் அப்படின்னு அவர் சொல்றான். இப்ப இதை கேட்டு எல்லாமே அதிர்ந்து போறாங்க. உடனடியா சிங்கானியா ஐசியூல சேர்க்கிறாங்க. ஒரு பெட்ல வந்து படுக்க போட்டிருக்காங்க. அந்த மருத்துவ குழு எல்லாமே எப்படி எல்லாம் ஆபரேஷன் பண்றது அப்படின்னு திட்டம் போட்டிருக்காங்க. உடனடியா அங்க ஊடகங்கள்ல இருந்து எல்லா மீடியாக்களும் அங்கதான் நிக்குது. இந்த செய்தி வேகமா பரவ ஆரம்பிக்குது. இப்ப வெளில ரவியும் கேட்டு உட்கார்ந்திருக்கான். இப்பதான் அவன் சொல்றான், அவனுடைய அப்பாவிடம் ரவி சொல்றான், அப்பா அவரோட உயிரை காப்பாத்தலாம், அவருக்கு மிகப்பெரிய ஆபத்துலாம் இல்ல, அது வந்து எப்படி காப்பாத்துறது எனக்கு தெரியும் அப்படின்னு அவன் சொல்றான். ஆனா அவருடைய அப்பா, நீ அங்க போவாத, அங்க போனா அவங்க வந்து உயிரோட இருந்து விட மாட்டாங்க, ஏன்னா அவங்களாம் மிகப்பெரிய ஒரு குண்டர்கள், இந்த ஊரே ஆட்டி படைக்கிறவரு சிங்கானியா தான், அதனால அங்க போயிடாத அப்படின்னு அவர் சொல்றாரு. ஆனா இல்லப்பா, அதுக்கெல்லாம் நேரம் இல்ல அப்பா, இன்னைக்கு நான் உதவி செய்யலைன்னா நான் படிச்ச படிப்பெல்லாம் வீணு, அந்த நபரும் இறந்துருவாரு, இன்னும் இருபது நிமிஷம் தான் இருக்கு, கண்டிப்பா நான் அவரை காப்பாத்திடுறேன் அப்படின்ட்டு அங்கிருந்து அவன் ஓடுறான். இப்ப ஹாஸ்பிட்டல் உள்ள நுழையறான். எல்லாருமே பரபரப்பா இருக்கிறாங்க. இப்பதான் அவன் கவுண்டர்ல போயிட்டு சிங்கானியா எங்க அப்படின்னு கேக்குறான். இப்ப கவுண்டர்ல அந்த பெண்ணு ரவியை பார்த்து அதிர்ச்சியா இருக்கிறா. மேலிருந்து கீழே பாக்குறா. உங்க வேலை என்ன, இங்கிருந்து போயிடு, இங்க ஏற்கனவே குழப்பமா இருக்குது அப்படின்னு சொல்றா. நான் அவரோட உயிரை காப்பாற்ற முடியும், என்ன பிரச்சனை எதிர்கொள்றாங்கன்னு எனக்கு தெரியும். அங்க இருந்த சிங்கானியா குண்டர்கள்லாம் அவனே பார்த்துட்டு இருக்காங்க. திடீர்னு ஒரு காவலர் வந்து, தங்கப்பதக்கம் வென்ற டாக்டர்லாம் மருத்துவரெல்லாம் என்ன செய்யறதுன்னு தெரியாம திணறிட்டு இருக்காங்க. நீ தான் செய்ய போறியா அப்படின்னு அவனை பிடிச்சி வெளியே தள்ளுறாரு. ஆனா கையை உதறிட்டு இப்படி நிக்கிறான். என்னால அவரை காப்பாற்ற முடியும் அப்படின்னு உரக்க கத்துறான். கிழிஞ்ச சட்டை டீ குடுக்குற வேலைனா டீ குடுக்குற வேலையை மட்டும் பாரு, இதுக்கு தேவையில்லாம இங்க வந்து பேசிட்டு இருக்காது அப்படின்னு அவன் சொல்றான். உடனே ரவி, இல்ல நான் ஒரு மருத்துவ மாணவன், எனக்கு அவருக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியும், அவரோட உயிரை என்னால காப்பாற்ற முடியும் அப்படின்னு அவன் சொல்றான். இதை கேட்டு உங்களோட நிறைய பேர் சிரிக்கிறாங்க. இந்த இடத்துல தான் மற்றவர்களும் எல்லாருமே கேலி பேசுறாங்க. கொஞ்ச நேரத்துல இந்த இடத்த காலி பண்ணலனா உன் கை காலெல்லாம் உடைச்சிரும் அப்படின்னு மிரட்டுறாங்க. இவன் அதிர்ச்சி அடைஞ்சு அப்படியே வந்து உட்காந்துடுறான். இந்த இடத்துல தான் உணர்ச்சி பெருக்கெடுத்து கத்த ஆரம்பிக்கிறான். அதுக்கு உண்டான டைம் இல்ல, என்னிடம் வாக்குவாதம் பண்றதுக்கு நேரம் இல்ல. அவர் கொடுத்த இருபது நிமிஷத்துல பத்து நிமிஷம் போயிடுச்சு, இன்னும் பத்து நிமிஷத்துல அவர் உயிரை காப்பாத்தே ஆகணும், அதுக்கு உண்டான எல்லா வழியும் எனக்கு தெரியும் அப்படின்னு அவன் சொல்றான். நான் ஒரு மருத்துவ மாணவன், நான் சொல்றதை நீங்க கேளுங்க அப்படின்னு அவன் சொல்றான். இப்படி தைரியமா ஒரு மாணவன் பேசிட்டு இருக்கிறத டாக்டர் கருணா பாக்குறாரு. அவமானத்தால கண்ணீர் விடுறான். ஆனா அவனோட உள்ளுக்குள்ள இறந்து கொண்டிருக்கிற அந்த மனிதரை பத்தி தான் இருக்குது. மீண்டும் சொல்றான். ரவியோட குரல்ல இதுவரை கேட்டாத ஒரு வலிமை இருக்குது. பின்வழி தோல் வழியா கரோனரி தலையீடு கரோனரி தலையீடு ஆபரேஷன் செய்ய டாக்டர் கண்ணா செய்ய பயப்படுறாரு. தமனி வெடிக்க போகுது, அதை செஞ்சா சில சமயம் தமனி வெடிக்கும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அதை உடைக்காம எப்படி செய்யறது அப்படின்னு அவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க. பின்வழியா தமனி உடையாம நான் அதை செய்ய முடியும், நான் அதை படிச்சிருக்கேன், ஒருவேளை இந்த ஆராய்ச்சி அவங்க படிக்கலையே என்னமோ அப்படின்னு ரவி கத்துறான். எல்லோருமே ஆச்சரியப்படுறாங்க. இந்த பையன் ரொம்ப பெரியவன் தான், அவன் எப்படி மருத்துவ சொற்களை இப்படி கரெக்டா சரியா பேசினான் அப்படின்னு அங்குள்ள டாக்டர்களே ஆச்சரியப்படுறாங்க. இப்ப இதை கேட்டு அந்த டாக்டர் கருணா அங்கிருந்து இவனை பாக்குறாரு. யாரும் அப்படின்ட்டு அவர் அங்கிருந்து வர்றாரு. ஏன்னா அந்த மருத்துவமனைக்கு அவர் தான் சீனியர் மருத்துவர், அவர் சொல்றதுதான் அங்க எல்லாமே. இப்பதான் இங்க வாப்பா அப்படின்னு சொல்றாரு. நீ யாரு, உனக்கு எப்படி இதெல்லாம் தெரியும் அப்படின்னு அவர் கேட்கிறாரு. அப்பதான் அவன் சொல்றான், ஐயா நான் உங்களுடைய மாணவன், எனக்கு நீங்க ஃபைனல் இயர்ல இருந்து இதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கீங்க, ஃபைனல் இயர் நான் வந்து முடிக்க போறேன், ஆனா இந்த இடத்துல அது என்ன நடக்குதுன்ட்டு எல்லாமே தெரியும், புதிய தொழில்நுட்பத்தோட ஆபரேஷன் பண்ண தெரியும், அதுக்குண்டான விஷயம் எல்லாமே நீங்க எனக்கு சொல்லி தந்தீங்க, அது இல்லாம ரஷ்ய மருத்துவரை சந்திச்சு இதை பத்தி நான் நிறைய ஆய்வு பண்றேன் அப்படின்னு அவன் சொல்றான். இதை கேட்டு அவருக்கு ஒரு நிமிஷம் ஆச்சரியம். இப்ப அவர் கொஞ்சம் நிதானிச்சு இதை நீ செஞ்சு முடிச்சிரு அப்படின்னு அவர் கேட்கிறாரு. இப்பதான் சிங்கானுடைய காவலர்கள் மெய்காப்பாளர்கள்லாம் அங்க வராங்க. ஆஹ் இந்த பையன் தான் செஞ்சு முடிக்கிற சொல்றான்ல, இந்த பையனை விடு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. மருத்துவரும் சரி அப்படின்னு சொல்றாரு. அவங்க எல்லாமே இப்ப ரவியிடம் சொல்றாங்க, ஆஹ் சிங்கானியா உயிருக்கு ஏதோ ஆபத்துனா உன்னை உயிரோட விட மாட்டோம், உன்னுடைய பாடியை தான் உன்னுடைய அப்பாவிடம் ஒப்படைப்போம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. சரி அப்படின்னு ஒத்துக்கிறான். ஆனா அதுக்கு பதிலு இன்னொரு விஷயம் எனக்கு செய்யணும் அப்படின்னு அந்த மருத்துவரும் கேட்கிறான். என்னன்னு கேட்கிறாரு. இந்த இடத்துல இது முடிச்ச பிறகு இந்த ஹாஸ்பிட்டல்ல எனக்கு வேலை தரணும் அப்படின்னு அவன் சொல்றான். சரி கண்டிப்பா பண்றேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. இப்ப வேக வேகமா வந்து அவனுடைய உடைய மாத்துறான். இதுவரை டீ விற்பனையாளரா டீ கொடுத்திருந்தவன் இன்னைக்கு ஒரே நாள்ல அவனுடைய வாழ்க்கையே தலைகீழ மாறுது. ஏன்னா இன்னைக்கு அவன் புதிய உடை வந்து உடுத்துறான், மருத்துவ உடை. அதுவும் அவன் கையில ஒரு உயிர் வந்து இருக்குது. இதெல்லாம் நினைச்சுக்கிட்டு அவன் அந்த கத்தியை வந்து எடுக்கிறான். சீனியர் டாக்டர் மெஹரா என்ன சொல்றாருன்னா, இது உன்னால பண்ண முடியுமா, இது எப்படின்னு உனக்கு தெரியுமா, தேவையில்லாத ஒரு உயிரிடம் விளையாடாத அப்படின்னு அவன் சொல்றாரு. இப்ப அந்த மாணவனும் எனக்கு நல்லாவே தெரியும், கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க, இன்னும் அஞ்சு நிமிஷம் தான் டைம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்றான். இப்ப திரையில பார்த்துட்டே இருக்கான். ரவியோட மனதுல இப்படி ஓடுது, மரணத்துக்கும் வாழ்க்கைக்கு இடையிலான போராட்டம். இது ஒரு பண்டைய அறுவை சிகிச்சை. இது ஒரு ரஷ்ய நாட்டோட அறிவுநுட்பமான அறுவை சிகிச்சை. இதை ஒரு மருத்துவ இதழில் படிச்சிருக்காரு. இந்தியாவில் இதுவரை யாருமே முயற்சிக்கல. ரவி அந்த கூட்டை தான் இப்ப செய்ய போறான். அதுவும் சிங்கானியோட உடல்ல. அறுவை சிகிச்சை அரங்கில சிவப்பு விளக்கு எரியுது. பீப்போலி மெல்லிய சத்தம் மட்டும் கேட்குது. ரவி தன்னுடைய கையில தேய்ச்சி அறுவை சிகிச்சைக்கு தயாராகிறான். மானிட்டர்ல இதய துடிப்பு ஒழுங்கற்ற முறையில இயங்குது. மூத்த அறுவை சிகிச்சை நிபுணர்களும் ஏற்கனவே அங்க இருக்காங்க. அவங்க ரவியை ஏதோ வேற்றுக்கிரக வாசியை போல பாக்குறாங்க. இது பைத்தியக்காரத்தனம். ஒரு மூத்த அறுவை சிகிச்சை நிபுணர் இங்க நாங்க இருக்கோம், நீங்க இப்படி பண்றீங்க அப்படின்னு மருத்துவர் மெகரா கோபப்படுறாரு. ரவி ஆழ்ந்த மூச்சை இழுத்து விடுறான். அவனுடைய இதயம் பலமா துடிக்குது. அவன் ஒரு கணம் கண்களை மூடி திறக்கிறான். அவனுக்கு தன்னுடைய தந்தையோட முகம் நினைவுக்கு வருது. ஆஞ்சியோகிராபி திரையில தெளிவா தெரியுது. சிம்கானோட இதயத்துல கரோனரி தமனி முற்றிலும் அடைக்கப்பட்டிருக்கு. மருத்துவ ரீதியா இதுக்கு இறப்பே ஏற்படும். ஏன்னா அங்க ஒரு அடப்பு இருந்தா அது வாழ்க்கை கிட்டத்தட்ட முடிஞ்சு போனதுன்னு அர்த்தம். முற்றிலும் அடைக்கப்பட்டிருக்கு. ரவி இப்படி சொல்லிக்கிட்டே கம்பி வர்றான். கம்பியும் உள்ள செல்ல. நீ பயப்படுறியா அப்படின்னு மருத்துவர் மெகரா ஏளனமா சொல்றாரு. மேல அவர் சொல்றாரு, ஆமா ஐன்ஸ்டீன் கம்பிய உள்ள தள்ள போறாரு அப்படின்னும் அவர் சொல்றாரு. நீங்க தள்ள முயற்சித்தா தமனி வெடிச்சு உடனடியா இறந்துடுவாரு அப்படின்னும் அவர் சொல்றாரு. அதுக்கு உடனடியா ரவியோட பதில், அதுக்கும் சின்ன கம்பி எடுத்து நிறுத்துறான். அது வேகமா உள்ள செல்லுது. இதயத்துக்கு பின்னால் உள்ள பாதையிலிருந்து, அதாவது மறுபக்கத்திலிருந்து ஒரு பக்கம் வழியா உள்ள விடுறான். அதுக்கு டாக்டர் கருணா கத்துறாரு, இது தற்கொலைக்கு வழிவகுக்கும், நரம்புகள்லாம் வெடிச்சிரும், ரத்தப்போக்கு ஏற்படும் அப்படின்னு கருணா சொல்றாரு. ஆனா சிம்கானோட இதயம் இந்த அழுத்தத்துல இருக்கு, தாங்க முடியாதுன்னு அவர் சொல்றாரு. ரவி நிறுத்தல. அவனது முழு கவனமும் திரையில தான் இருக்கு. அவனுடைய கைகளும் மந்திரவாதி போல நகர்ந்துட்டே இருக்கு. அவர் இந்த செயல்முறைய செயல்முறை உருவகப்படுத்துதல் அப்படின்னு அழைக்கிறாரு. பீ பீப் அப்படின்னு மானிட்டர் ஒலி வேகமாயிட்டே இருக்கு. திடீர்னு அலாரம் அடிக்குது. துடிப்பு குறையுது. அறுபது நாற்பது. மயக்க மருந்து நிபுணர் இப்படி கத்துறாரு. அறையில குழப்பம் ஏற்படுது. டாக்டர் மெகரா ரவியை நோக்கி, இது முட்டாள்தனம், இவரை கொன்னுடு அப்படின்னு அவர் சொல்றாரு. ரவி டாக்டரை முழங்கையால தள்ளுறான். கொஞ்ச நேரம் பேசாம இருங்க, இன்னும் ரெண்டு நிமிஷம் தான் இருக்கு அப்படின்னும் அவன் சொல்றான். அவர் இறந்துடுவாரு, என்னை வேலை செய்ய விடு அப்படின்னும் அவன் கத்துறான். மருத்துவர் மெகராவும் பயந்து பின்வாங்குறாரு. ரவி அந்த ரகசிய நுட்பத்தை முயற்சித்தான். அனைவருமே திரையில பாக்குறாங்க. கம்பி அடைப்புக்கு அப்பால் போயிடுச்சு. டாக்டர் கருணாவோட கண்கள் அகலமா விரியுது. திடீர்னு பீ பீப்பு சத்தம் வருது. ரத்த ஓட்டம் நூறு சதவீதம் சீராகுது. அங்க நின்ன மருத்துவர்களாலேயே இதை நம்ப முடியல. காப்பாத்திட்டோன்னு காப்பாத்திட்டோன்ற சந்தோஷத்துல எல்லோரும் கைதட்டுறாங்க. எல்லாமே பரபரப்பா வராங்க. இப்போ கொஞ்ச நேரத்திலேயே நூறு சதவீதம் அவருடைய உடல்நிலை சீரா மாறுது. இப்பதான் எல்லோருக்குமே ஒரு ஆச்சரியம். இப்போ அந்த மருத்துவர் ரவியை வந்து கண்டுபிடிச்சிட்டு ரவியிடம், நீ உண்மையிலே சாதிச்சிட்ட, சொன்னதை நிறைவேற்றிட்ட, மிக்க மகிழ்ச்சி அப்படின்னும் அவர் பாராட்டுறாரு. இப்பதான் அவன் சொல்றான், சார் இது பாராட்ட நேரம் இல்லை, ஏன்னா இதுக்கு பிறகுதான் நமக்கு பிரச்சனையே இருக்கு அப்படின்னும் அவன் சொல்றான். இந்த நேரத்துல வெளியில எல்லோரும் பரபரப்பா இருக்கிறாங்க. சிங்கானியா காப்பலாளர்கள் ஒருத்தன் வந்து ஓடி வந்து, என்னாச்சு சிங்கானியா காப்பாத்திட்டியா, சிங்கானியாவுக்கு என்னாச்சு அப்படின்னும் அவன் கேட்கறான். இப்பதான் ரவி சொல்றான், சிங்கானியா உயிர் போயிச்சிட்டாரு, அவருடைய உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை, இனி பயப்பட தேவையில்லை அப்படின்னும் அவன் சொல்றான். நிம்மதி பெருமிச்சு விடுறாங்க. இப்ப மீடியாவில இருந்து எல்லா டிவிலையும் பரபரப்பா இது ஒளிபரப்பப்படுது. ஆ அடுத்த நிமிஷம் போலீஸ் வண்டியெல்லாம் அங்க வந்து நிக்குது. போலீஸும் இறங்கி வராங்க. ஆ உன்னை கைது செய்கிறேன் அப்படின்னும் போலீசார் சொல்றாங்க. இப்ப ராம்லாலா அங்க வர்றாரு. ராம்லாலாவும் போலீசாரோட காலில் விழுந்து, ஐயா என்னுடைய மகன் எந்த தப்பும் பண்ணல, ஒரு உயிரை தான் காப்பாத்தினான், அவனை விட்டுருங்க அப்படின்னும் அவர் கத்துறாரு. இப்ப போலீசார் சொல்றாங்க, ரவி நீ பண்ணது சரிதான், ஆனா சட்டத்துக்கு முன்னாடி நீ குற்றம் செஞ்சிருக்க, அதாவது மருத்துவ படிப்பு முடிக்காமையே இந்த வேலை செஞ்சிருக்க, அதனால உன்னை கைது செய்யறோம் அப்படின்னும் அவங்க சொல்றாங்க. இப்ப எல்லாரும் அதிர்ச்சியா வராங்க. இப்ப ரவியும் எதுவுமே பேசல. இப்ப கொஞ்ச நேரத்துல அவனை கைது செஞ்சுட்டு சிறையில் அடைக்கிறாங்க. இப்ப இந்த செய்தி பரபரப்பாகுது. அதே நேரத்துல சிங்கானியாவும் மயக்கத்துல இருந்து எழுந்திருக்கிறாரு. அவருடைய பார்வை மங்களா இருக்கு. இப்பதான் சுத்தி பாக்குறாரு. சுத்தி மருத்துவர்களா இருக்காங்க. இப்பதான் டாக்டர் கருணா அவரிடம் வர்றாரு. சார் நீங்க வந்து நல்லபடியா பொழைச்சிட்டீங்க அப்படின்னும் அவர் சொல்றாரு. இப்ப அவரும் கொஞ்சம் சந்தோஷமா வர்றாரு. எப்படி நான் பொழைச்சேன், என்ன நடந்தது அப்படின்னு கேக்குறாரு. எங்களுடைய கடுமையான உழைப்புல உயிர் பொழைச்சிட்டீங்க, இதனாலதான் எங்க மருத்துவமனை பரபரப்பா இருக்கு அப்படின்னும் அவர் சொல்றாரு. இந்த நேரத்துல சிங்கானியா கோவம் வருது. அவருடைய பிபி பல மடங்கு ஏறுது. நீங்க ஏதோ பொய் சொல்றீங்க, உங்களுடைய பேச்சுல நல்லா தெரியுது, ஏன்னா பதட்டமா இருக்கீங்க. சரி நீங்க ஆபரேஷன் பண்ணும்போது நினைவு தான் இருக்கு, யாரோ ஒரு பையன் தான் என்னை வந்து காப்பாத்திருக்கான், என்னை காப்பாத்தினவரை நான் பார்த்தே ஆகணும் அப்படின்னு சிங்கானியா சொல்றாரு. இந்த இடத்துல மத்தவங்களாம் சொல்றாங்க, இல்ல சார் நீங்க பார்க்க முடியாது, ஏன்னா அவரை கைது செஞ்சுட்டாங்க அப்படின்னு அவர் சொல்றாங்க. என்னது கைது செஞ்சுட்டாங்களா, என்னை காப்பாத்தினவருக்கு சிறை தண்டனை அப்படின்னு கோபப்படுறாரு. இன்னும் ஒரு மணி நேரத்துல இங்க வரலன்னா இந்த மருத்துவமனையை சுடுகாரா மாறிடும் அப்படின்னு அவர் சொல்றாரு. உடனடியா ரவியை மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு வராங்க. இப்பதான் எல்லாமே பேசுறாங்க. வழக்கை எப்படி திறந்தாலும் என்னுடைய உயிரை இவன் வந்து காப்பாத்திருக்கான், இவன் ஒரு மருத்துவ மாணவன் தான், இயல்பாவே எல்லா கல்லூரியிலையும் ட்ரைனிங் இருக்கிறது வழக்கம் தான், அது போலதான் இவனும் செஞ்சிருக்கான் அப்படின்னு அவருடைய பக்கத்துல இருந்து வாதம் பண்றாரு. நீ விரும்பினா என்கிட்ட பெரிய ஒரு வேலை இருக்கு, நீ வரியா அப்படின்னும் ரவியிடம் கேட்கிறாரு. சார் நான் ஒரு மருத்துவராக இருக்க நான் விரும்புறேன் அப்படின்னும் அவன் சொல்றான். இல்ல இல்ல நீ மருத்துவராக இருந்தா ஒரு ஹாஸ்பிட்டல் தான் பண்ண முடியும், ஆனா இது போல ஒரு பொது சேவையில ஈடுபட்டினா லட்சக்கணக்கான மக்களோட உயிரை நீ காப்பாற்றலாம், அப்படிப்பட்டவனை தான் நான் தேடிட்டு இருக்கேன். நான் இவ்வளவு நாள் பண்ண தவறுக்கெல்லாம் நான் ரொம்ப வந்துட்டு இருக்கேன். நான் ஒன்றும் பெரிய தவறு பண்ணல, ஆனா மது விற்பனை பண்றது மிகப்பெரிய தவறுன்னு எனக்கு தெரியும். எத்தனையோ பேருடைய வாழ்க்கையை நான் அழிச்சிருக்கேன். அதுக்காக நான் மிகப்பெரிய ஒரு மருத்துவமனையை கட்டலான்னு இருக்கேன், அதுவும் அது ஒரு பொது சேவையா இருக்கணும், அதுக்கு நீ தான் தலைமை தாங்கணும் அப்படின்னும் அவர் சொல்றாரு. அப்படிப்பட்ட அக்கறையானவன் தான் நீ. நீ எவ்வளவு பேரோட உயிரினாலும் நீ காப்பாற்றலாம், அதுவும் இலவசமாவே அத்தனை பேத்துக்கும் மருத்துவம் பார்க்கலாம், உனக்கு எத்தனை கோடினாலும் நான் பணம் தரேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. ஆ இப்ப அவனுக்கு மிகப்பெரிய ஒரு ஹாஸ்பிட்டல் மருத்துவமனை கட்டுறாரு. அதுல ஏகப்பட்ட பேருக்கு இலவச மருத்துவத்தையும் செஞ்சு கொடுக்குறாங்க. அதாவது பணக்காரர்கள் மட்டும் அவங்களால எவ்வளவு முடியுமோ அதை மட்டும் வாங்கிக்கிறான், மற்றவங்களுக்கு எல்லாமே இலவசம். அது மட்டும் இல்லாம அவருடைய அப்பா அதுக்கு ஆப்போசிட்ல அதே ஒரு கடை வந்து வச்சிருக்காரு. முன்னாடி குடிசையா இருந்தது, இப்போ ஒரு ஹோட்டலா அதை மாத்திருக்காரு. பார்க்கும்போது செம்ம ஒரு டீசெண்டா இருக்கு. இப்ப எல்லோருமே முன்னாடி எப்படி டீ கடைக்கு முன்னாடி பெஞ்சு போட்டு வச்சிருக்காரோ அதே போலதான் அந்த ரிச்சான ஹோட்டல்லையும் பெஞ்சு போட்டு எல்லோருமே ஜாலியா உட்கார்ந்து இருக்க மாதிரி வச்சிருக்காரு. அவருடைய அப்பாவும் சந்தோஷமா இருக்காரு. ஓகே, நம்ம இந்த வீடியோ பிரச்சனைக்கிறேன். மீண்டும் அடுத்தது சந்திப்போம். நன்றி.